தோழர்களுக்கு வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் கட்டுரைகள் ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் விடுதலை இதழில் மதுவிலக்கு நாடகம் ஒழியுமா எனும் தலைப்பில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய கட்டுரை இது. காங்கிரஸ் ஆட்சியில் நடத்தப்பட்ட மதுவிலக்கு நாடகத்தை பற்றி பல தடவைகள் நம் தலைவர்கள் பேசியிருப்பதோடு அதனின் பயனற்ற தன்மையை பற்றி நாமும் பல தடவை எழுதி வந்திருக்கிறோம். காங்கிரஸ் மதுவிலக்கு கொள்கையின் கருத்தானது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மக்களின் கல்வியை ஒழிப்பதற்கும் கடன் வாங்கவும் பல வரிகளை போடவும் இவ்வளவு கெடுதியையும் செய்துவிட்டு தாங்கள் ஏதோ பிரமாதமான காரியத்தை செய்துவிட்டதாக நினைக்கும்படியாக மக்களை ஏமாற்றவும் செய்த பார்ப்பனிய அரசியல் தந்திரம் என்பதே ஆகும். அன்றியும் காங்கிரசார் மக்களை பொய்யும் பித்தலாட்டமும் பேசி மயக்கி ஏமாற்றி ஓட்டு பெற்ற மெஜாரிட்டி ஆணவத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற சர்வாதிகார திமிரின் மீது தங்கள் மனம் போனபடி செய்த கொடுமைகளில் அவர்கள் செய்த இந்த மதுவிலக்கு சூழ்ச்சியும் ஒன்றாகும். அக்காலத்தில் அவர்கள் எதிர்க்கட்சியாரை மதிக்கவில்லை, அவர்களின் ஆலோசனைகளை லட்சியம் செய்யவில்லை. தாங்களே ஏதோ வெகு காலத்திற்கு ஆட்சியில் இருப்பது போலவும் தங்கள் இஷ்டப்படியே நாடு ஆளப்படப் போவதாகவும் நாட்டை பற்றிய சகல விஷயங்களுக்கும் தாங்களே பொறுப்பாளர்கள் என்றும் தாங்களே அவற்றை கண்டுபிடித்து முடிவு செய்யும் நிபுணர்கள் என்றும் அகம்பாவமாய் பேசி இஷ்டப்படி ஆடினார்கள். இன்று அதன் முடிவு என்ன என்றால் அவர்கள் அப்பதவியை விட்டு ஓடியோ விரட்டப்பட்டோ வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். அவர்கள் ஆட்சியில் ஏற்பட்ட கடனுக்கு வட்டி செலுத்தப்பட்டு வருகிறது. அவர்கள் போட்ட வரிகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அவற்றிற்கு அவசியம் என்ற சாக்குகளாக செய்யப்பட்ட இந்த மதுவிலக்கு திட்டம் மாத்திரம் ஸ்தம்பித்து நின்று போய்விட்டதுடன் திருட்டுக்கள் இறக்கவும் திருட்டுச் சாராயம் காய்ச்சவும் ஏழை தொழிலாளி மக்கள் தாராளமாய் குடித்துவிட்டு முன்னை விட அதிகமான செலவு செய்து தொல்லைப்படவுமாக இருந்து வருகிறார்கள். இன்று ஆடி பதினெட்டு என்ற ஒரு பண்டிகையாகும். இதற்கு தீர்த்த ஸ்நானத்திற்காக என்று சேலம் வடாக்காட்டிற்கும் பவானிக்கும் வந்து இறங்கியிருக்கும் மக்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கும் என்றே சொல்லலாம். இவர்களில் காவேரி நதியில் முங்கி முழுக வந்தவர்கள் சிலர் இருக்கலாம் என்றாலும் நூற்றுக்கு எண்பது பேருக்கு மேல் கள்ளிலும் சாராயத்திலும் முங்கி முழுக வந்தவர்களாகவே இருக்கலாம். இந்த பொருளாதார நெருக்கடியில் கைத்தொழில் கேடு அடைந்து தொழிலாளிகள் பிச்சை எடுக்க வேண்டிய அவசிய அளவுக்கு கஷ்டப்படும் காலையில் இம்மாதிரி ஒரு ஜில்லா விட்டு ரெண்டு ஜில்லா விட்டு நான்கு அணா எட்டு அணா கள்ளு சாராயத்திற்காக ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் செலவு செய்து யாத்திரை செய்வதென்றால் இதற்கு பெயர் மது ஒழிப்பா அல்லது ஏழை மக்கள் ஒழிப்பா என்று கேட்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி செய்த பல கெடுதிகளை கவர்னரும் அவரது ஆலோசகர்களும் அதிகாரத்துக்கு வந்து மாற்றினார்கள்.
அதாவது காங்கிரசார் முன்பு புகுத்திய இந்தியை இவர்கள் வந்து எடுத்து விட்டார்கள். விற்பனை வரியை பகுதி குறைத்துள்ளார்கள். புகையிலை சட்டத்தில் சிறிது மாற்றம் செய்தார்கள். தொழிலாளி வகுப்பு மக்கள் கல்விக்கு இருந்த சம்பள வசதியை காங்கிரஸ்காரர்கள் கெடுத்துவிட்டு போனதை மாற்றினார்கள். சட்டசபை மெம்பர்களுக்கு திண்டமாக கொடுத்து வந்த சம்பள தொகையை நிறுத்தினார்கள். மற்றும் பல காரியங்களும் செய்தார்கள். அப்படி இருக்கும்போது இந்த மதுவிலக்கு விஷயமாய் காங்கிரஸ் செய்த சூழ்ச்சியையும் முட்டாள்தனமான செய்கையையும் ஏன் உடனே மாற்றி உண்மையான மதுவிலக்கு நாணயமான முறையில் சர்க்காருக்கும் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் நன்மை ஏற்படும் முறையில் செய்யக்கூடாது என்று கேட்கிறோம். இது விஷயமாய் நம் தலைவர்கள் வைசராயிடமும் தெரிவித்திருப்பார்கள் என்றே கருதுகிறோம். பம்பாயில் சட்டம் காரணமாக காங்கிரஸ் செய்த மதுவிலக்கு பறந்து போயிற்று. நம் மாகாணத்திலும் வேலூரில் இந்த சட்ட பிரச்சனை கிளம்பி இருப்பதாக தெரிகிறது. இவற்றின் பயனாய் நமது மாகாணத்தில் மதுவிலக்கு பிரச்சனை அடியோடு கைவிட்டு விடக்கூடாது என்பதற்கும் ஒழுங்கான முறையில் பயன்படும்படியாகவும் யாருக்கும் அதிக நஷ்டம் அதிக கஷ்டம் ஏற்படாமலும் யாருக்கும் அதிக லாபம் அதிக சுகம் ஏற்படாமலும் இருக்கும்படியாக நாணயமும் நல்லெண்ணமுமான முறையில் செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவே இதை எழுதுகிறோம். இன்றைய மதுவிலக்கு பொருளாதார தன்மையில் கவர்மெண்ட் நிர்வாகத்திற்கு பொருள் உதவாமல் போய்விட்டது என்பது அல்லாமல் குடியர்களுக்கு ஆகக்கூடிய செலவு அதிகமாகிக் கொண்டுதான் வருகிறது. இது விஷயத்தில் சட்டவிரோதமான காரியமும் பெருகிக் கொண்டே வருகின்றன. சிலர் வேறு ஊரில் மது கிடைப்பதால் ஊரை விட்டு ஊர் குடியேறிவிட்டார்கள். தென்னை மர விவசாயிகள் நிலைமையும் மது தொழிலில் ஈடுபட்டிருந்த ஏழை தொழிலாளிகளுடைய நிலைமையும் சிறிதும் கவனிக்கப்படாமல் அவர்களுக்கு எந்தவித பரிகாரமும் செய்யப்படாமல் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டு திண்டாடி தெருவில் திரிகிறார்கள். இந்த கஷ்டம் எல்லா ஜில்லாக்களிலும் சற்றேறக்குறைய நிரவப்பட்டிருக்குமானால் மக்கள் மனம் ஒரு வழியில் திருப்தி அடைய வழிவரக்கலாம். அப்படி இல்லாமல் இருபத்தி நான்கு ஜில்லாக்களில் நான்கு ஜில்லாக்களில் மாத்திரம் மதுவிலக்கென்று இருப்பதால் அந்த ஜில்லா தொழிலாளி விவசாயி மற்ற ஜில்லாக்களை பார்த்து பொறாமைப்பட்டு மனம் ஏங்கவும், அந்த ஜில்லாக்கள் மதுவிலக்குக்காக ஏற்படும் நஷ்டத்திற்காக மற்ற ஜில்லாக்களிலும் உள்ள பொதுமகனங்கள் எல்லோரையும் பாதிக்கும்படி வரிகள் போட்டு வசூலிப்பதால் தங்கள் ஜில்லாக்களுக்கு மதுவிலக்கு இல்லாமல் வரிகள் மாத்திரம் கொடுத்து கொண்டு வருகிறோமோ என்கின்ற கவலைப்பட்டு மனம் ஒடியவும், கடைசியாக எவ்வளவு கஷ்டமும் நஷ்டமும் தொல்லையும் பட்டும் உண்மையில் மதுவிலக்கு இல்லாமல் பச்சை குடிகாரர்களுக்கு இன்னமும் மது கிடைக்கவும் அதற்காக முன்னை விட அதிக நஷ்டம் கஷ்டம் அனுபவிக்குமா இருந்தால் இதை யார்தான் பொறுப்பார்கள்? ஆதலால் சென்னை சர்க்கார் உடனே ஒரு ஜில்லாவுக்கு ஒரு முறை என்கின்ற இந்த மதுவிலக்கு முறையை சஸ்பெண்ட் செய்துவிட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு தக்க பயனளிக்கக்கூடிய முறையை கையாள வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதோடு, அந்தப்படி செய்யாத பொழுது பொதுஜனங்கள் காங்கிரஸ் செய்த மதுவிலக்கு சூழ்ச்சியையும் கொடுமையையும் ஒழிக்க தீவிர கிளர்ச்சி செய்ய வேண்டிய நிலை வந்துவிடுமோ என்று பயப்படுகிறோம் என்பதையும் எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.